dhinam oru jebam என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் உபாகமத்தின் புஸ்தகம் அதிகாரம் 5 வசனம் 32. உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு கற்பித்தபடியே செய்ய சாவதானமாயிருங்கள், வலதுபுறம் இடதுபுறம் சாயாதிருப்பீர்களாக. நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் பிழைத்து சுகித்து நீடித்து இருக்கும்படிக்கு ஆண்டவரே அப்பா, நாங்கள் நீர் விதித்த ஆண்டவரே எல்லா கற்பனைகளின்படியும் கட்டளைகளின்படியும் ஆண்டவரே நாங்கள் செய்வதற்கு எங்களுடைய செவியை சாய்க்கிறவர்களாய் எப்பொழுதும் காணப்பட கர்த்தர் இந்த நாளில் எங்கள் ஒவ்வொருவருக்கும் அருளி செய்யுங்க ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற நல்ல இருதயத்தை கர்த்தர் தாங்க ஆண்டவரே. நீர் எங்களுக்கு என்ன சொல்லி இருக்கிறீங்களோப்பா, அதுக்கு அந்த வசனத்தின் அடிப்படையிலே நாங்கள் கீழ்ப்படுகிற இருதயத்தை தாங்க. ஆமாண்டவரே, பரிசுத்தமாய் இருக்க, கர்த்தரை உண்மையோடும் உத்தமத்தோடும் தொழுது கொள்ள, அதிகாலையில எழுந்து ஜெபிக்க ஆண்டவரே, வேத வசனத்தை வாசித்து தியானிக்க, கர்த்தரோடு நடக்க, கர்த்தருடைய சத்தத்தை கேட்க ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். வலதுபுறமும் இடதுபுறமும் சாயாதபடிக்கு, உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்காதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தைகளை நிலைத்திருந்து கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற நல்ல இருதயத்தை கர்த்தர் இந்த நாளிலே ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற எங்கள் ஒவ்வொருவருக்கும், குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் ஊற்றும்படியாய் ஜெபிக்கிற சுவாமி. ஆமாண்டவரே, வலதுபுறமும் இடதுபுறமும் நாங்கள் சாயாதிருக்கிற கிருபையை தாங்க. மனுஷனுடைய சத்தத்தை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களாய் இராதபடிக்கு, சத்துருவின் சத்தத்தை கேட்டு அதன்படி நடக்கிறவர்களாய் இராதபடிக்கு, கர்த்தருடைய சத்தத்தை கேட்டு அதற்கு கீழ்ப்படுகிற நல்ல இருதயத்தை கர்த்தர் தரும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆமாண்டவரே, கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிற நடைகளை கர்த்தர் இந்த ஜெப வேளையில என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்கும் அருளி செய்யுங்க ஆண்டவரே. ஆமாண்டவரே, அப்பொழுது ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே குடியிருக்கிற இடத்துல ஆண்டவரே பிழைத்து சுகித்து எங்களுடைய ஆயுசு நாட்களை நீடித்திருக்க பண்ணி ஆண்டவரே எங்களை வழிகளெல்லாம் நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்வீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். அந்த நல்ல கிருபையை கர்த்தர் இந்த நாளில் எங்களுக்கு நீங்க ஊற்றுகிறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்து ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி செய்து நடக்கிற பிள்ளைகளாய் இருந்து ஆண்டவரே அப்பா நாங்கள் வாழ கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.